வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பழமை போல ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே என்ன?
ம்
இன்றைக்கு வந்து என்னென்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
நாங்கள் நிறைய சமையல் சமைக்க போகிறோம். ஆனால் எங்கட சமையலை இன்றைக்கு வந்து சாப்பிட்றதுக்காக என்ன ருசித்து பார்க்குறதுக்காக வந்து வெரி நம்ம அவியால்.
ருசி பார்க்குறதுக்காக ஐயாவும் அம்மாவும் பெரியனம் ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும் அவைகள் வந்து கோல் பண்ணியிருந்தவைகள் இன்றைக்கு வாரண்டு.
ம் ம்
அப்போ அவைகளுக்காக நாங்களே முடிவெடுத்து இதை செய்கிறோம் என்ன?
ஓ இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நல்ல நாட்டுக்கோழி வந்து ஒரு பிரட்டல் கறி ஒன்று வைக்க போகிறோம்.
ம்
ஒரு குழம்பு கறி தான் வைக்க போகிறோம். அதோட வந்து மீன் பொரியல் செய்ய போகிறோம். அப்படியே அங்கே வந்து வெண்டிக்காய் பால் கறி, இன்னொன்று முக்கியமாக அகத்தியில் சொதி வைக்க போகிறோம்.
ம்
அது வந்து விரும்பி அவை சாப்பிடுவேன் மட்டும் நினைக்கிறேன். அதுவும் வச்சு அதோட மிரக்கறிகள் கொஞ்சம் பரபரப்பான சமையலாக தான் இருக்க போகுது இன்றைக்கு.
ஓ
அவை மதியம் அப்படி தான் பெருவினம் என்ன இதுக்காண்டி தான் பெருவினம்.
ஓ அதோட எங்களுக்கும் ஒரு நல்ல வேட்டை தானே, அப்படி தானே?
அப்போ <laughs> நாங்கள் வளமையாக அதுகள் சமைக்கிறபடியாக சமைக்கிற நாங்கள் தானே.
ம்
ரெண்டாலும் அவைகளுக்கு என்ன விருப்பமான்றதை கேட்டு தான் சமைக்கப்படும் நாங்கள்.
ஓ
மெயினானு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் வளமையாக அதுகளை சாப்பிட்றது, அவைகளுக்கு எது விருப்பமாண்டா தானே அவைக்கு இன்னும் விருப்பமாக இருக்கும் என்ன.
சாப்பிட்றது உண்மையிலேயே தான். ம்
அப்போ நாங்கள் அதுகளை தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
இந்த இடம் தான் இன்றைக்கு எங்களோட சமையலுக்குரிய இடம். அதோட இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் சோறு காய்ச்சறதுக்கு உள்ள வச்சாச்சு. அதோட பிலாக்கொட்டையெல்லாம் பாருங்கள், இந்த தட்டில் வந்து காய போட்டு வச்சுக்கிறோம். அதோட கொப்பரா தேங்காய், இந்த பிலாக்கொட்டையெல்லாம் காய போட்டு வச்சுக்கிறது உண்மையிலேயே மாமா தான். முழு பிலாக்கொட்டையும் பொறுக்கி அவர் இதில் வச்சு விடுவார். இதில் வச்சால் தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து சமைச்சு கொள்ளலாம்ண்டு. இங்கே கொப்பரா தேங்காய் மேலால் சிரட்டை எல்லாம் எடுத்து கொப்பரா மட்டும் கிடக்கு. இந்தியாவில் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வட்டல் நடக்குதுண்ணே.
ம்
அதோட கத்தரிக்காய் வெங்காயம் தக்காளி பழம் தான் மலிவு.
அதான் தக்காளி பழம் சம்பல் போடுவோம்.
ம்
ஒரு ஒரு பழம் ரெண்டு பழம் கறிக்க போடுவோம். வெண்டிக்காய் நல்லது, குளிர்மா தானே, நல்ல பால் கறி ஒன்று வைப்போம்.
ஆ
இதெல்லாம் வெட்டி வச்சுட்டா நாங்கள் சமைக்கிறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும்.
அதுதானே, டக்கு டக்குண்டு சமைக்கலாம்.
ம் சமைக்கலாம். தேங்காயம் ரெடியாக இருக்குது. தேங்காயம் திருப்பி பால் புழிஞ்சு எடுத்துட்டா சரி.
ம்
இறைச்சி அங்கே வந்து தங்கச்சி வெட்டி கொண்டு.
அங்கால மாமி சோறு அடுப்பை பார்த்து கொண்டிருக்கிறா.
ம்
தேங்காய் கிடக்கணுன்னா மாமி பாருங்க, இங்கே எத்தனை வாதி மூன்று தேங்காய் உடைச்சி வச்சிருக்கிறா.
கொஞ்சம் சின்ன சின்ன தேங்காய்
சின்ன தேங்காய் தானே, பால் தேவை தானே.
ம்
அடப்பம் தான் ரெண்டாலும் சின்ன தேங்காய் இருக்கு. ஓகே,
மரக்கறியெல்லாம் ஓரளவு வட்டி முடியுதானே?
கழுவ
அதோட வட்டிக்காய்.
இன்றைக்கு அஞ்சல சம்பலுக்கு வந்து தக்காளி பழமும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் வட்டி வச்சிருக்கு. இந்த கறிக்கு வந்து ரெண்டு தக்காளி பழம் அளவில் சின்ன வட்டி வச்சிருக்கு.
ம்
அங்கே சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வட்டியாச்சு, எல்லாம் கழுவி வட்டியாச்சு. இஞ்சால பார்த்தீங்கன்னா உள்ளியும் இஞ்சியும் எல்லாம் தோலெல்லாம் முறித்து கழுவி வச்சிருக்கு. இது இடிக்கிற வேலை தான் இருக்குது. வெண்டிக்காய் என்ன செய்ய வேணும், வெட்டி போட்டு போடக்கூடாது, அப்படியே வடிவாக கழுவி போட்டு தான் பட்டணும். இந்த அந்த வளவளப்பு தன்மை இருக்குல்ல, தண்ணி பட்டால் இன்னும் கூடுதலாக இருக்கும்.
ம்
நல்ல பிஞ்சு வெண்டிக்காய். நான் வெண்டிக்காய் வந்து தலைப்பால் முறித்து பார்த்தா வாங்குற சடக்குன்னு முறிச்ச முறி பட்டுதாண்டா அது பிஞ்சு வெண்டிக்காயாக இருக்கும்.
அதோட வாழைப்பத்தியும் முருங்கையிலையும் சேர்த்து வறுக்க போகிறோம். என்ன
அதுக்கப்புறமும்
இங்கால சமையல்காரருக்கு டீ வந்து கொண்டிருக்கு. சமையல் வேலை நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இப்போ எங்கள்கிட்ட வாரவியல் வந்து கிட்ட வந்துட்டினோம். என்ன ம் கிட்டத்தட்ட நேரம் பதினோரு மணி.
அதான்
என்ன நேரம் கிடக்குது, பிரச்சனை இல்லை. ஏன்னா சாப்பாடு நேரம்.
அதான் அவையிலும் பாக்கெட்டுக்கும் சமைக்கிறதா என்ன?
ஓ இப்போ பார்த்தீங்களா ஐயா வந்துட்டார். ஆட்டோவில் வந்திருக்கிறோம். அங்கே அடுத்தது அம்மா அம்மா வாரா.
ம்
வாங்க வாங்க.
வாங்கோ.
இல்லை, இப்போ இங்கே இங்கே
இங்கே கவனம். ஆ
பாருங்களேன்.
ஆட்டோ உள்ளுக்கு விடுவோமா இல்லை இணல்ல நிற்கும்? நிற்கும் பிரச்சனை.
இல்லை, அப்படிலாம் உங்களுக்கு
ஓ இல்லை, உள்ளுக்கும் விடலாம், இணல்லையும் விடலாம். உள்ளுக்கு ஒரு ரெண்டா இதில் விடணும், நிற்கும், பிரச்சனை இல்லை. இதில் ஆக்கள் பழக்கம் இல்லை,
போகிறது போகிறது காணாது இல்லை.
இல்லை, இது இதை கலட்டி
துறக்கலாம்.
ஆ, இதுக்கு விடலாமே.
ஆ நிற்கும் அண்ணா.
உள்ளே போனாங்க, உள்ளே போனாங்க, உள்ளே போனாங்க,
உள்ளே கொண்டு வாங்க,
உள்ள விடுவோமா?
உள்ளே போனாங்க. அப்படியே
உள்ளே கொண்டாங்க.
அப்படியா?
ம் அங்கே இரவெல்லாம் பார்க்குறது, அங்கே கேட்க இரவில் பார்க்குறது.
ஆ நீங்கள் சுவிஸ் அண்ணா, சுவிஸில் இருந்து வரீங்க.
ஓ ஓ ஓ சுஜீர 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 ஆமாம்.
எனக்கு தெரியும், நான் உங்களை கேட்கல, நம்பரை பார்த்து தான் பிடிச்சேன் சுவிஸ். வாங்க இருங்க.
ஆமாம்,
அம்மா அப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
இவதான் முதல் பார்க்குறது, இவதான் முதல் பார்த்து முதல் கதைச்சாங்க தான்.
அப்படியா?
ஆ
எப்படி எங்களோட வீடியோக்கள் நல்லா இருக்குதோ?
ஓ, அதான் வாழ்த்துக்கள்
ம்
நான் பார்க்கறதுக்கு இடையிலேயே
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
என்ன காரணம்டா
அதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறது.
ஓ,
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். என்ன காரணம்டா, மெல்ல மெல்ல தான் போகணும். இப்படி
நன்றி.
அதுதான் அதுதான்.
என்ன என்ன அது கண்டா சில
இப்போ என்ன சொல்லுங்க அப்பா, உங்களுக்கு முன்னுக்கு வச்சு தான் லைவாக சமைக்க போகிறோம். உங்கள் பாருங்க சமையல் நடக்குது.
அவன் என்ன சொன்னான் சொல்லுங்க அப்பா.
ஆ
சம்பளோட சோறு தந்தாலும் சுஜி தந்தா சரியா?
இல்லை இல்லை வடிவா இருக்கலாம்.
நல்ல ஒரு முருக்கங்காய் பிரட்டல் வச்சிங்க.
என்ன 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 நடந்தது
அது இந்த முதல் அந்த விழுந்த அதுதான் கேட்குறேன். இப்போ ஓகே ஓரளவுக்கு.
அந்த இதோடு இப்படி செய்கிற உண்மையில போற்றத்தக்கது.
ஆ
காலையெல்லாம் இருந்தீங்க.
ஓ பரம்புல விழுந்தது.
இருந்தாலும் அப்பா அப்பான்னு அப்பா தான் பக்கத்தில் வச்சிருப்பார்.
ஓ
ஓ
அதுவும் பார்க்குற நாங்கள் தெரியும்.
ம் அப்பான்னா இங்கே விறகு எல்லாம் எடுத்து எல்லாம்
ஓ அவர் தான் உண்மையாக என்ன சொல்கிறது, முக்கால்வாசி எங்களுக்கு அந்த வேலை முழுக்க செய்தார் அவர்.
சையை காட்டிட்டாரு.
எல்லாம் பார்த்துட்டோம்.
இங்கே பார்த்தால் டெண்ட் அடுப்பில் சமையல் நடக்குது.
இதுக்குள்ளே வந்து இறைச்சி கறி, இறைச்சி அவிஞ்சு ஒன்று இருக்கண்ணா.
இது ஒன்றுக்கு நாங்களும் அவைகளோட அப்படியே கதையோட நின்றபடியாக எல்லாத்தையும் மாற்றிக்கலாம்.
ம்
விட அதை விட இதுகள் நாங்கள் பெரும்பாலும் சமைக்கிற இதுகள் தான்.
அப்போ இன்றைக்கு என்ன மாமியை சமைக்க விட்டுட்டீங்களோ நீங்கள்?
ஓ இன்றைக்கு அம்மா சமைக்க விட்டாச்சு.
அந்த அதுக்கு தூளை புரட்டுங்க.
வெங்காயம் பச்சை எல்லாம் வெட்டிட்டேன் தானே. என்ன
மீனுக்கு தூளை புரட்டுங்க.
இப்போ மீன் இது மீன் பொரிய விட போறீங்களா?
உப்பு தூள். ஆ ஓ
அதோட இங்கே மீன் பொரியல் நடக்க போகுது. இதில்
நல்ல முரல் மீன்
உங்களுக்கு வந்துடும்.
இன்றைக்கு முரல் மீன் தான் பொரியல் என்ன,
ஓ நல்ல வட்டம் வட்டமாக வெட்டி இருக்கு.
பொரியலுக்கு ஏற்ற மாதிரி.
ம் ஓ
தண்ணி எடுத்து போட்டு உப்புத்தூளை போட்டு உப்புத்தூளை போடு.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சுஜி செய்கிறது சரியான பிள்ளையான ஒரு வேலையா, வந்த அம்மாவையே முறுக்கமில்ல உருவ வச்சுட்டா. என்னடா அம்மா சொல்கிறா, இந்த தண்டுகளெல்லாம் வெளிநாட்டில் வந்து விட மாட்டேன், இதெல்லாம் அந்த சின்ன சின்ன தண்டாக இருக்கிறதெல்லாம் போட்டு வரப்பினுமா.
ஓ அது இதுதானே பிஞ்சில தானே
ம் இங்கே நாங்கள் இதை எடுக்கவே மாட்டோம், தண்டு கிடந்தாலே தண்டோட போட்டு வரதுக்குன்னு சொல்லுவோம்.
சரி பிஞ்சில தானே.
அதான் அதான் ஒரு பழமொழி இருக்குல்ல, சந்தனம் வச்சுனா
அதுதானே. அது சரி.
சரி.
மீன் பொரியல் என்ன மாதிரி
இதில் ஓ நான் பிரட்டி விட்டா நம்ம எல்லாம் பொறிக்கிட்டேன்.
பொரிஞ்சு முடிஞ்சுதானே? ஆ
இறைச்சி கறி சரியா
ஆ ஓ கொத்துக்கறி சரி.
இறைச்சி கறி இறக்குற கட்டம் வந்துட்டு.
இங்கே இதையும் பறக்க சரியா இருக்கு.
ம்
ம்
அப்படி இருக்கு.
ரெடி ஏன்னா
ஆ
உப்பெல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஆ பாருங்க பாருங்க இந்தா.
உப்பெல்லாம் பார்த்துட்டீங்களா?
என்ன பசிக்குது உங்களோட உங்களுக்கு உப்பு பார்க்க கேட்குறீங்க?
என்ன வசிக்கல
ஆ அப்புறம் இல்லை இல்லை விடட்டா
தேசி அப்படி விட இல்லையா? இறக்கி. ஓ இல்லை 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 இறக்கி போட்டு ஆற விட்டுட்டு விடு வந்தாங்க.
மகன் வந்து மறைஞ்சு ஒன்று நிற்கிறார், அவரும் உப்பு பார்க்க போகிறார் உங்களோடக்கா.
ஆள் இப்போ தான் நர்சரியால் வந்தவன்.
சரியா இறக்கம் இறக்குறேன்.
ம்
போமாம்மா இறங்க இறக்குனா அதில் வர செய்யலாமே.
ரைட்.
ஆ இறக்கலாம். அப்படியே கொண்டு வந்து தேசிக்காய் புளியை விடுங்க. அண்ணா ஆ இதே எனக்கு தேசிக்காய் புளியை எடுத்து வச்சுருக்கீங்களா?
ஓ ஆற விட்டுட்டு விடுவோம்மா. நான் புளி எடுத்து புளிஞ்சா வச்சுருக்கீங்களா?
ஆ புளி வச்சுருக்கீங்க.
வர
வர வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. கறியிலையும் அப்படியே போட்டு வறுத்து கொண்டிருக்கிறேன். இனி வந்து தேங்காய் பீஸ் இருக்கு, உப்பெல்லாம் போட்டாச்சு. தேங்காய் பீஸ் இருக்கு. இன்றைக்கு வந்து சமையலை வந்து அப்படியே படிமுறையாக காட்டி இருக்கிறேன்.
ம்
ம் பெரும்பாலான கறிகள் வந்து ஏற்கனவே வீடியோக்குள்ளே காட்டியிருக்கிறேன். இப்போ வர காட்டையில் மற்ற இறைச்சி கறி, கத்தரிக்காய் அதுகளெல்லாம் காட்டியிருக்கிறேன்.
ம்
இப்போ அகத்தி இலை சொதிக்காக இலைய வடிவாக கழுவி போட்டு உருவி வச்சிருக்கிறேன். தண்டோடையும் போடலாம்.
ம்
இப்படி உருவி போட்டு போட்டால் அந்த தண்டு இழுத்து சாப்பிட வேண்டிய வேலை வராது.
ஆனால் தண்டெழுத்து சாப்பிட்டா தான் ஒரு டேஸ்ட் வரும் தெரியுமா?
டேஸ்ட் இருக்கும். வேணா
இப்போ சாப்பாடு நடக்க போதானே, என்னென்ன சமைச்சேன்னு நோமலை சொல்லி விடுங்க.
நடக்கும் போது பார்த்தீங்கன்னா பச்சரிசி சோறு, அதோட வந்து வெண்டிக்காய் பால் கறி, இறைச்சி கறி, இங்கே வந்து கத்தரிக்காயும் பால் கறி தான் வச்சிருக்கு.
ஓ
சம்பல், இது வந்து வாழைப்பத்தியும் அதோட முருங்கை இலை.
ஆனால் ஒன்று குறையுது, முட் முட்டையை வைக்கல.
என்னது சொதியோ முட்டையா அவிச்சாச்சு கொண்டு வரேன்.
அது தேவையில்லை தேவையில்லை தேவை.
அதே மாதிரி சொதி சொதியும் இருக்குது.
சோதி.
பாருங்க டக்குன்னு பாருங்க.
உங்களுக்கு முட்டை என்ன இல்லையே?
ஆ
ஆ
உங்களுக்கு வைக்க முட்டை.
என்ன இது உடைச்சு கொண்டு இருக்கிறா
இல்லை, எல்லாருக்கும் தான் வச்சது, உடைச்சி கொண்டிருக்கேன்.
ஆ ஆ கையில் கிடந்த கையில் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
இங்கே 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 வைங்க.
இல்லை, கையில் வச்சு சாப்பிடுவோம், பிரச்சனை.
இல்லையா?
இப்படி வைங்க. ஆ, அதை தள்ளிடுங்க.
ஓகே, கையில் சாப்பிடலாம். வாங்க, நீங்களும் இருங்கோ. ஏ பிரச்சனை இல்லை.
பெரிய மேசா கிடாக்குது உள்ளுக்கு.
ஆ, வேணாம் வேணாம்.
இதில் வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
எங்களுக்கு பழகிட்டு வேற.
நாங்கள் மண் சட்டியில் சாப்பிட போகிறோம். நீங்கள்
ஆ நீங்கள் மண் சட்டியில் சாப்பிடுங்க.
வாங்க வாங்க.
உங்களும் மண் சட்டி வேணாம்.
அப்போ வடிவா பாருங்க, அது கூட போட்டுட்டேன்னு சொல்ல.
ஓகே, பேருந்து நான் போகிறோம்.
காணுமா சோறு.
பேருந்து போடுறோம், கறியில் போடுவோம்.
அடுத்தது கத்தரிக்காய் பால் கறி, அடுத்தது வந்து இறைச்சி கறி. அண்ணா நீங்கள் போடுங்க.
ஓ தம்பி, நீங்கள்
இறைச்சி கறி. அடுத்தது வந்து சம்பல். இவ்வளோ போடுறதுக்கு பொறுமையாக இருக்கணுமே என்ன?
ம் ம்
வெண்டைக்காய்.
அங்கால வெண்டிக்காய், வெண்டிக்காய் பார்த்தீங்களா மறந்து போய் போயிட்டேன். மஞ்சளாக இருக்கு.
செய்ததே மறந்தாச்சு.
கத்திரிக்காய் வச்சுங்களோ.
ஓ அங்கால அங்கால சுற்றி கொண்டு தான் பெற வேணுமே.
நீங்கள் நீங்கள் வரைய போடுங்க.
அதோட முட்டை, இங்கால வந்து பொரிச்ச மீன், அங்கால வந்து சொதி, அகத்தியில சொதி.
ஓகே,
சொதியப்ப கூட டைப்பாவே.
சரி சரி, விட போகிறோம் போகிறோங்க.
இங்கே பாருங்க.
வா, இப்போ இல்லை
ஆ அப்போ அதை சாப்பிட்டுட்டு
சரி சாப்பிடுங்கோ.
அங்கே போடுங்க,
வாரம் போடுங்க, வாரம்
நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க.
இங்கே போடுங்க.
கண்ணாடிக்கு போடுவோம். நான் சாப்பிட்டா விட்டானே, மெட்டாக்கள் சாப்பிட்டா விட்டானே, நான் சாப்பிட போகிறோம்.
பார்த்தீங்களே அம்மா, ஐயா உங்களை விட்டு சாப்பிட போறாரா?
பசிச்சா இங்கே சாப்பிட்றாரு.
அவர் பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவோம்.
பசிச்சா ரெண்டாலும் பழகி சாப்பிடலாமே என்ன?
அதுதான் அது பசிக்கு உண்மையாக காவல் இருக்கக்கூடாது அண்ணா.
அதான்
நீங்கள் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தான் எங்களோட கறின்ற சுவையை சொல்லணுமா? இப்போ சொல்லக்கூடாது.
எல்லாம் செய்கிறத பார்த்து தான் நேரடியாக வந்து
ம்
அதுதான் நேரம்.
செய்கிறத பார்த்து பார்த்து தான் நேரடியாக வர வேண்டியது வந்து.
ம்.
என்ன கறி என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்லல.
எல்லாம் அவசர அவசர கறி தானே.
நான் அந்த ஒவ்வொன்று ஒன்று தான் டேஸ்ட் பண்ணுறது.
அதான் அதான் டேஸ்ட் பண்ணின வரைக்கும் எது நல்லா இருக்குது, எது கூடாமல் இருக்குது, என்னத்துக்கு என்ன காணாதண்டு எல்லாமே சொல்லலாம்.
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஆ
எனக்கு எல்லாமே ஓகேயா இருக்கு.
கத்தரிக்காய் மட்டும் நல்லா இருக்குது.
ஆ
ம் கத்திரிக்காய் உருளைக்கறி அந்த மாதிரி இருக்கு.
ம் அந்த மாதிரி நல்லா இருக்குது.
சரி. வர எப்படி இருக்கு? வர
வரையும் அந்த மாதிரி இருக்கு.
அங்கே அங்கே ஒன்றும் சொல்ல இல்லை.
அங்கள் வந்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டு தானே சொல்லுவேன்.
நான் கடையா நான் கடையாக தான் அந்த குழம்பு எடுக்கிறது நிற்கும், சோதியம் எடுக்கிறது நிற்கும்.
சாப்பிட்டு முடிச்சேன்.
இப்போ இதில் முடிஞ்சால் தான் அதை விடலாம்.
அதான்
அதுதானடா.
இதுதான் கலந்தா.
தெரியாத என்ன?
ம்
அப்பா சாப்பிடுங்க நீங்கள்.
சாப்பிடும்.
அப்பா சாப்பிடுங்க.
ஓ, நீங்கள் இருந்து சாப்பிடுங்க.
போட்டு தராட்டி அப்பா இதுதான்
எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
உண்மையில நல்லா இருக்கு எல்லாமே. வீடியோவில்
வீடியோவில் நாங்கள் காட்டுற மாதிரி இருக்குதோ இல்லை
ஓ
சொல்கிற மாதிரி இருக்கும்.
சொல்கிற மாதிரி இருக்கா?
ஓ ம் ம் ம்
வீடியோவில் காட்டுற மாதிரியே இருக்கு. அது பக்கத்துற மாதிரி இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு,
உண்மையா தானே?
அப்படி
அம்மா வந்தோடனே ஒரு வார்த்தை சொன்னா,
உண்மையாக பிடிச்சிருக்கு.
நான் சொதி
அதான் அதான்.
சுஜின்ற கையால் சம்பளம்டாலும் சாப்பிடணுமாண்டு.
ஓ
சொதி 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 ஒரு முறை இல்லை பார்க்கல.
அதை சொல்ல வா நினைக்க.
ஆ சோதி அகதியில் சோதி
ம் ம் இது அது இல்லை ஜோதி.
ம்.
சோறும் போட்டு சாப்பிடுங்க.
ஆமாம் போடுவோம்.
கத்திரிக்காய் இருக்குது.
ஓ
கத்திரிக்காய் தான் நல்லா இருக்குது.
அண்ணா கத்தரிக்காய் தானே நல்லா இருக்கு அண்ணா.
கொஞ்சம்
ஒரு தங்கச்சி பார்க்குறவா
ஆ
ம்
ஆ
அவ போக சொல்ல போறா, நீங்க அங்கே போய் சாப்பிட்டு வந்துட்டீங்க.
சாப்பிட்டு வந்துட்டு
இவங்கிற மவளம் பார்த்தோன்னு சொல்ல போகிறான்.
ஆ அதானே.
ஆ
அவன் டெய்லி பார்க்குறவன்
ஆ வேற என்ன போட அண்ணாக்கு? வர கொஞ்சம் போடட்டே.
மாதவன் எல்லாம் பார்க்குற இப்போ தான் இங்கே வந்து நிற்கிறவனுக்கு என்ன சொன்னான்.
ஆ
ஆ
ம் நான் இடத்தை
வேற சோதி கொஞ்சம் போடட்டே உங்களுக்கு? ஆதியில் சோதி.
ஓ இட இடத்தை சொன்னோடனே சொல்ல இந்த இடம் வந்து
ஆ
ஆ
அடுத்த முறை முத்தியங்காட்டு தான்
ஓ
சரி, அடுத்த முறை முத்தையங்காட்டுக்கு வாங்க நீங்கள் கட்டாய்.
வீடு பார்க்கணும்.
ஓ
கட்டாயம் கட்டாயம்.
இந்த மூடு பார்ப்போம்
அடுத்த முறை நீங்கள் வரைக்கும் அப்படியும் கட்டி முடிஞ்சிரும் வீடுனா.
பார்ப்போம்.
அதுதான் சொன்ன வசதி.
குளிக்கணும் போய் வடிவா.
என்ன கொஞ்சம் சொல்ல வேண்டாம்.
இப்போ வந்து ஐயா அம்மா வலிக்கிட போயினோம்னா இரண்டா யாழ்ப்பாணம் போகணும். இனி போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி தேலம் போகணும்.
ம் ஸ்லோவா.
ரெண்டு ரெண்டு அவன் தரமா
ஆ ஸ்லோவா போவோம்.
அதுதானே.
மூடிடு தானே.
ஆ மூடி இருக்கு, மூடி மூடி இருக்குது,
மூடி இருக்கு மூடி இருக்கு.
அதை அப்படியே வைக்க.
மூடி இருக்குது.
சரி வாங்க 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 சந்தோஷம்.
ஐயாக்கு கறி கட்டி கொடுத்துருக்குதா? ஏனென்றால் அவ இரவு புட்டை வச்சு சாப்பிடணுமா?
ஆ சரிங்க, வாரம் போயிட்டு சந்தோஷம் எல்லாம்.
சந்தோஷம்.
ஓகே ஐயா அப்பா சொல்லுங்கண்ணே.
ஓ
சரியா சந்தோஷம்.
சரி
அப்பா
சரி, சந்தோஷம், ரொம்ப நல்ல சந்தோஷம்.
சரியம்மா,
அவனா
சரியம்மா.
நன்றி.
ம் இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கள் என்றால் அவையில் சாப்பிட்டுட்டெல்லாம் வெளிக்கிட்டு நம்ம உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது.
வழிகிட்டமோ சந்தோஷம் உண்மையிலே
அவையிலும் வந்து ரெண்டு மூணு தரம் கால் பண்ணியிருந்தவையில் இதுக்கு முதலே எங்களுக்கு சரியான நேரம் கிடைக்காதால வந்து இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் வந்து சரியாக அமைஞ்சிருந்தது.
கிடைக்க அமைஞ்சது. உண்மையிலே சந்தோஷம்.
அவங்க உண்மையிலேயே நல்ல சந்தோஷம்.
ஏனண்டா இங்கே எவ்வளோ தூரம் ஏன்னா கடல் கடந்து நாடு கடந்து எல்லாமே இருந்து எங்களடியில் வரணுமெண்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவைகளுக்கு.
ம் <laughs>
எங்களுக்கும் உண்மையிலேயுமே எதிர்பார்க்காத சந்தோஷம். இப்போ எங்களுக்கு யாருன்னு தெரியாது.
ஓ ம்
அவைகள் வந்து எங்களோட வீடியோ பார்த்து பார்த்து தங்களில் ஒரு ஆக்கெல்லாம் என்ன ஆனால் எங்களுக்கு வந்து அந்த காண்றது வந்து புதுசு தானே.
ஓ நாங்கள் முதல் முதல் பார்க்க எங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது,
நிறைய பேர் சொல்லி எல்லாம் கதை கேட்க நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக இது வந்து முடிஞ்சுது.
அவைகளுக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சமைச்சு கொடுத்து அனுப்பியிருக்கிறோம்.
என்ன முடிஞ்ச சமைச்சு கொடுத்தாச்சு.
என்ன
ஆனால் அவையில் சொல்லியிருந்தவன் எனக்கு வந்து அந்த சம்பளஞ்சோறு மண்டாலே காணும், சுஜின்ற கையால் சம்பளஞ்சோறு தந்தாலே காணும்னு சொல்லி எங்களால் முடிஞ்சதை கொடுத்துருக்குறோம்.
ஓ அப்போ நாங்கள் உண்மையாக சந்தோஷம்.
நல்ல ஒரு சந்தோஷம். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ம்
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.